Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். குடும்ப அரசியலுக்கு எதிராக கடுமையாக விமர்சனம் செய்தவர்தான் நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள். இப்போ தன்னுடைய மனைவியான kayalvizhi அவர்களுக்கு தென் சென்னை சட்ட ஆலோசகர் பதவியானது வந்து வழங்கியிருக்காங்க. இது குடும்ப அரசியல்ல சேருமா சேராதான்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது குடும்ப அரசியல் தான். அது அவங்க அந்த அவங்க அம்மா பேர், அந்த ஒய்ஃப் பேர் நல்லா பேரில் kayalvizhi ஆல்மோஸ்ட் நிறைய திறந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
kayalvizhi கயல்
அது செய்கிறாங்க. She's enter to politics. அதனால் அது குடும்ப அரசியல் தான். சும்மா அவர் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார்.
இல்லை, இப்போ திமுகவை வந்து கடுமையாக விமர்சிச்சு பேசிட்டு இது குடும்ப அரசியல் அப்படின்லாம் சொல்லிட்டு
அவர் விமர்சிப்பார். ஒரு கட்டத்தில் என் அண்ணன் அப்படிம்பார். யாரை? ஸ்டாலினை. அதெல்லாம் அரசியல் இது நேக்கு போக்குள்ளது தான். முன்ன பின்ன. பட்டு
இப்போ எதனால seeman அவர்கள் அப்படி செஞ்சாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த sattai duraimurugan ஏதோ குறுக்க விழுந்து இவருக்கு இவர் பதவியை பறிக்கலான்னு பார்க்குறாரு, இவருக்கு அடுத்த பொசிஷனுக்கு வரலான்னு பார்க்குறாரு. இவர் உடனே மனைவியை அப்படி இழுத்துட்டார், ஒய்ஃபை இழுத்துட்டார். தப்பில்லை. குடும்ப அரசியல் அந்த ஆள் உண்டாக்குனது தானே கட்சி, வேறு யாரும் உண்டாக்கலையா? ஒரு ஒரு முப்பது லட்சம் கேடர்ஸை உண்டாக்கியிருக்காருந்தா சாதாரண காரியம் என்ன? அவர் இடையில இந்த கத்துறது, ஓ ஓன்னு கத்துறது, இது மட்டும்தான் எரிச்சலாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆல்தோ அவர் பேசுகிற மாதிரி திராவிட கழகங்களுக்கு ஒழிக்கணும் கிழிக்கணும்னா அதெல்லாம் ஜென்மத்துக்கு நடக்கிறது இல்லை. நம்மெல்லாம் இறந்த பறவை இன்னும் இருக்கும். ஏன்னு கேட்டால் முதல்ல அண்ணா அண்ணா தோற்று வச்ச திமுக, திமுகலேருந்து எம்ஜிஆர் பிரிஞ்சார், அது ஒரு திராவிட கழகம் தான். அப்புறம் கலைஞர் பிரிஞ்சார், கலைஞர் இருக்கார் கண்டினியூ பண்ணி, அவர் மகன் ஸ்டாலின் இருக்கார். ஆல்தோ அதெல்லாம் கம்ப்ளீட்டு திராவிட கழகம். வேண்டி வந்தால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களே தவிர ஏடிஎம்கே dmk திராவிட கழகத்தை, திராவிட இயக்கத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவர் நினைக்கிறதெல்லாம் நடக்காது.
அவரும் குடும்ப அரசியல் தான் பண்ணினுக்காரு. அவரும் குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு எல்லாம் இப்போ அரசியலில் யார் தான் குடும்ப அரசியல் பண்ணல? எல்லாமே குடும்ப அரசியல் தான். ஏன் ஓபிஎஸ் அவங்க பையன் வரலையா? இபிஎஸ் அவங்க பையன் வந்து நீக்கலையா? இது வந்து எல்லாருக்குமே. ஏம்மா இப்போ நம்ம வந்து பத்து ரூபா சம்பாதிக்கிறோம், யாருக்கு சம்பாதிக்கிறோம்? யாருக்குமா சம்பாதிக்கிறோம்? பிள்ளைங்களுக்கு சம்பாதிக்கிறோம். நம்மளுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்மளுக்கு பிள்ளைங்க. அதேமாதிரி ஒரு பதவின்னும் போது ஒரு அதிகமான பதவியில் இருக்கும் போது சரி நம்ம பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு பதவி கிடைக்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? அது மாதிரி அது அவங்க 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 விமர்சனம் பண்ணி இதை வந்து வந்து அவர் கரெக்டாக இருந்துட்டு குடும்ப அரசியல் மற்றவங்க பண்ணுறாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. நீ உன் ஒய்ஃபுக்கே வந்து இந்த பதவி கொடுத்துட்டு குடும்ப அரசியல்னா அது என்ன? அது நம்ம கரெக்டாக இல்லையாம்மா?
குடும்ப அரசியல் தான் சேரும். நீ அப்புறம் நீ எல்லாரையும் விமர்சிச்சுட்டு நீ எப்படி பண்ணுற? ஆ, ஸ்டாலின் பண்ணுறாருன்னா அது ரைட்டு. அவங்க பரம் பலமுறை தலைமுறையாக இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு ரெண்டே கட்சி தான், dmk ஏடிஎம்கே. இதெல்லாம் நமக்கு எப்போ வந்தது? காங்கிரஸ்லாம் நமக்கு பழைய கட்சி. மோடியே இப்போ வந்து இப்போ வந்து ஒரு ஆ பிஜேபி இந்த இவர் கொண்டு வந்தது ரயில்வே ஸ்டேஷனில் டீயும் வச்சு விற்றவர்.
குறை சொல்ல இவெல்லாம் வேஸ்ட்டுமா, சீமான்லாம் வேஸ்ட்டு, இது வந்து தப்பு. ஆ இப்போ நீ எப்படி நீ எப்படி செய்கிற? எல்லாரையும் சொல்லிட்டு நான் பிரபாகரனை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் செய்கிற அந்த வேலையை? செய்யக்கூடாது.
ஆமாம், இது குடும்ப அரசியலில் தான் சேரும். ஆமாம், அவர் மிஸ்ஸஸை தானே உள்ளே கொண்டு வராரு. அப்படிங்கும்போது அது குடும்ப அரசியல் தானே உங்களுக்கு. வேறு யாராவது தனிப்பட்ட வந்து கொண்டு வந்தாங்கன்னா நம்ம அது வந்து ஒன்றும் இது பண்ண வேண்டியதில்லை.
குடும்ப அரசியல் வரதான். அப்படி வரணும்னா அவர் அந்த குடும்பம் அவசியமே இல்லையே. அவங்க ஒய்ஃபுக்கு அந்த போஸ்டிங் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாரையுமே அவர் எதிர்த்து குடும்ப அரசியல்னு சொல்லிவிட்டு இப்போ அவர் ஒய்ஃபுக்கே கொடுத்தா அது நியாயமே இல்லாதது. வேறு யாருக்காவது கொடுத்துருக்கலாம். கொடுத்துட்டு அவர் எதை என்ன சொல்கிறோமோ அதை கேட்டிருக்கலாம். இவங்க வச்சுன்னா அப்போ இவங்களே கேட்டு இவங்களே பதில் சொல்லின்னு இருந்தால் அப்புறம் தேவையில்லாத வார்த்தைகள் தான் அது.
கண்டிப்பாக குடும்ப அரசியல் தான் சேரும். மனைவி வந்து ஒரு போஸ்ட்டு தராங்கன்னா அது கண்டிப்பாக குடும்ப அரசியல் தான் சேரும்.
குடும்ப அரசியல் தான்.
அதாவது பேசுகிறவங்க வந்து எது வேணாலும் பேசலாம் மேடம். அதாவது அவங்களுக்கு வரும்போது பேச மாட்டாங்க. யார் இந்தியாவில் யார் தான் குடும்ப அரசியல் பண்ணல? அதாவது அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிற. ஆமாம்.
விமர்சனம் செஞ்சாங்க செய்யலைங்கிறது தான். இப்போ ஒரு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்ம பிள்ளைங்களோ பொண்டாட்டிங்களோ சேர்த்தாக்கா அது குடும்ப அரசியல் தான்.
குடும்ப அரசியல்னா மனைவிக்கு கொடுக்குறது வந்து குடும்ப அரசியல் வாரிசு வருது இல்லை உங்களுக்கு, அது இல்லைன்னா பரவாயில்லையே. குடும்ப மனைவிக்கு கொடுக்கும்போது அது அப்புறம் இன்னொரு ஆசை வரும், பிள்ளை கொடுக்கலாமான்ட்டு. அப்படி தான் எல்லாருமே அப்படி தான், வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு நம்ம.
திமுக அரசியல் கட்சி சொன்ன எவனுமே யோக்கியம் கிடையாது. எல்லாருமே வந்து அவங்க குடும்பத்தை கொண்டாந்து தான் வச்சுருக்கானுங்க, குடும்ப அரசியல் நடத்துகிறானுங்க. அதாவது இந்த இந்தியாவில் எப்படின்னா, மழை பெஞ்சாலும் ஒரு காலத்தில் கலைஞர் தான் பொறுப்புண்டானுங்க, வெள்ளம் வந்தாலும் கலைஞர் தான் பொறுப்புண்டானுங்க, திமுக தான் பொறுப்புண்டானுங்க, தண்ணி வந்து அடிச்சுட்டு போனாலும் திமுக தான் அழிஞ்சுனானுங்க. இது ஒரு காலகட்டங்கள், இந்த மாதிரி பேசுகிறது ஒரு காலகட்டம். அந்த மாதிரி குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் சொல்லுவானுங்க. ஆனால் இவங்க குடும்பம் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இவங்க அதில் வரத செய்வானுங்க. அவர் மட்டும்தான், அதாவது கல்லடி படம் மரம் இது என்ன, இது வந்து ஒரு கிளைய விருட்சகமாக இருக்குது. என்னுடைய நான் திமுக, நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் திமுக, என்னுடைய மகன் ரெண்டு பேரும் திமுக, என் பிள்ளைங்க, என் ஒய்ஃபும் திமுக. அப்போ இது குடும்ப குடும்பமாக உள்ள அரசியல் தானே இது. இதில் குடும்ப குடும்ப அரசியல் எப்படி சொல்ல முடியும்?
ஏம்மா இப்போ பாருங்களேன், நம்ம வந்து கையை, இது நம்மளுடைய கை, நம்மளுடைய உணர்வு, நம்மளுடைய ரத்த ஓட்டம் இருக்குது. இது யாரோ நம்மளது தானே. நம்மளது போது இந்த விரலை பாருங்கள், வானம் சாட்சியாக இந்த விரலை எந்த கட்டை விரலை எதை காட்டுது? வானம் சாட்சியா அந்த போகிறானே அவன் நல்லவனே இல்லை அப்படின்னு எந்த விரல் காட்டுதுமா? ஒரு விரல் காட்டுது. இந்த மூணு விரல் பார்த்தீங்களா நம்மளுடைய உணர்வு. நீயே சரியில்லாதவனா நம்மளை பாருங்கள், நம்மளுடைய உணர்வு நம்ம விரலை இந்த மூணு விரல் பாருங்கள் நம்மளை காட்டுது. புரியுதுங்களா? அடுத்ததுன்னா அடுத்தவங்களை எடுத்த உடனே ஒரு மாதிரியாகவும் பேசிடக்கூடாது, இதுவும் பண்ணிடக்கூடாது. நம்ம கரெக்டாக இருக்கணும், அடுத்தவங்களை கை காட்டணும். கண்டிப்பாக அவரே சரி கிடையாது. அவர் பண்ணுறது, அவர் இப்போ பேசுகிறது முறையே சரி கிடையாது. அவருடைய முதல்ல பேச்சே சரி கிடையாது.
ஒரு அரசியல்வாதின்னா ஒரு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, ஒரு மரியாதை இல்லை, ஒரு இது கிடையாது. அரசியல்வாதிகளை எப்படி பேசணும் ஏதா பேசணும்னு தெரியாமையே தான் பேசுகிறார். மற்றபடிலாம் ஒன்றுமே இல்லை. அவருக்கு பொதுவாக பேச தெரில, அவ்வளோதான். ஆகோசம். அவர் வந்து இந்த சினி சினிமாவில் இது பண்ணாங்க பார்த்தீங்களா, பத்து பேர் சேர்ந்து ஒரே ஆள் அடிப்பார். ஆமாம், நான் நம்ம நினைப்போம் பத்து பேர் சேர்ந்து அடிக்கிற ஆள் மிலிட்ரியில் போய் சேர்ந்துடலாமே, அது மாதிரி கதையும் அவர் ஓடின்னு இருக்குது. மற்றபடி ஒன்றுமே இல்லை.
எல்லாம் சந்தர்ப்பவாத அரசியல் தான். எல்லாம் பேசுறது ஒன்று, செய்யறது ஒன்று. எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி பண்ணுறாரு அவர். அவர் ஒன்றும் வித்தியாசம்லாம் சும்மா இளைஞர்களை ஏமாற்றிக்கின்னு இருக்கார், அவ்வளோதான். அது வந்து புரியாதவங்க ஏமாந்து போகிறாங்க.
விமர்சிச்சா அவ்வளோ அட்டுழியம் பண்ணியிருக்கான். seeman மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. seeman மேலே ஒரு ஜெயக்குமார் மாரி, நம்ம ராயபுரம் ஜெயக்குமார் மாரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆமாம், seeman மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கு தான் அவங்க கட்சி நிர்வாகிலாம் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? போன வாரம் ஒரு வாரமாக அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், ஒரு ஆறு ஏழு பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. seeman கட்சி ஒரு சின்ன பையன் அப்படி பேசுவான் seeman கட்சியில். வைகோவுக்கு அந்த பவர் இருக்குன்னா நீ அதை செய்யலாம், நீ செய்யக்கூடாது. இது வந்து மறைமுக வன்மமா, மறைமுக வன்மம். இப்போ எப்படின்னா ஏதாச்சும் எப்படியாச்சும் நம்ம உள்ளே வந்துடணும், விஜயகாந்த் கிடையாது, யாரும் கிடையாது அப்படின்றப்ப நம்ம உள்ளே வந்துடணும் அப்படி நினச்சி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இதுதான் உண்மை. வரலாறே தெரியாது சீமானுக்கெல்லாம், வரலாறே தெரியாது. எனக்கெல்லாம் ஐம்பத்தொன்று ஆயிடுச்சு. சீமானுக்கு வரலாறு என்னன்னு தெரியாது. ஆமாம், நான் அப்படியே உதயநிதி அப்படி நின்று பேசுகிறேன் சேப்பாக்கத்தில், இவ்வளோ இவ்வளோ பக்கத்தில் நின்று பேசுகிறேன். காலையில் வந்து இறங்கி தண்ணி வாங்கிட்டு வாங்குங்கிறாரு. காலையில் ஒரு ஜீன்ஸு பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டை போட்டு தண்ணி வாங்கிட்டு வாங்குறாரு. ஒரு சிஎம் பையன், நம்ம சொல்கிற மாதிரி இருக்குல்ல, உனக்கெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்குது? அதெல்லாம் எதுவுமே வர முடியாதும்மா. இவெல்லாம் பக்கத்தில் கூட வர முடியாது. கோச்சிக்காதம்மா, எதுவும் சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
சரி, ஓகேண்ணா.
நீ சீமானை பற்றி மட்டமானவன்.
அவர் திமுகவை வந்து ரொம்ப மினிஸ்டர் பண்ணுறாருன்னா அவரை வந்து நம்ம திமுக க கட்சி தி dmk ல வந்து அவரை வந்து எந்த எதிரியும் சேர்த்துக்கல. அவர் கத்துறவர் கத்திட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் வந்து ஆளுங்கட்சியில் இருக்காருங்களே, அவங்கள தானே குறை சொல்ல முடியும். அவர் எதிர்கட்சியை போய் செத்து போன கட்சியை போய் குறை சொன்னால் அது நாலு பேர் பார்க்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஆளுங்கட்சியை தான் யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க.
வேறு வழி இல்லை, பேச தான் ஆகணும் பேசுகிறா. அவங்களுக்கு வரும்போது பேச மாட்டா.
seeman அவர்கள் இப்போ அரசியல் அவர் வந்து வெளியில் வெளிப்படுத்தி காட்டுறதை வந்து இப்போ அது என்னன்னா பொதுமக்களுக்கு வந்து நானும் ஒரு குடும்பத்தை வெளியே எடுத்துகிட்டு வரேன், நானும் குடும்பத்தில் இருந்து மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு காட்டுறாரு. வேறு ஒன்றும் இல்லை அவர்.
அதாவது உங்களுக்கு எப்படின்னா திமுகவை திட்டினா தான் வந்து மக்கள்கிட்ட போய் ரிச் ஆவாங்க, சரிங்களா? உங்களுக்கு திமுகவை திட்டினா தான் மக்கள் ஆளுங்கட்சியா சரியா, எதிர்கட்சியா திட்டினா தான் ரிச் ஆவாங்க.